டிக்டாக் பிரபலங்களில் மிக முக்கியமானவர் ஜி பி முத்து. உடன்குடியைச் சேர்ந்த மரப்பொருள் விற்பனையாளரான இவர் அது தடை செய்யப்பட்ட பிறகு யூடியூப் மற்றும் ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்று வந்தார். மேலும் தனக்கு வரும் கடிதங்களை படித்து காட்டிய வீடியோக்கள் யூடியூப்களில் அமோக வரவேற்பு கிடைத்ததோடு சப்ஸ்கிரைபர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்தது. இன்ஸ்டாகிராமிலும் தனது வீடியோக்களை பதிவிட்ட அவர் மக்களிடையே பிரபலமாக தொடங்கினார். இதையடுத்து கடை திறப்பு விழாக்கள், பள்ளி கல்லூரி நிகழ்ச்சிகள் பங்கேற்று பிஸியாக வலம் வர ஆரம்பித்தார். மீம் கிரியேட்டர்களும் ஆதரவு கொடுக்க தமிழகம் முழுவதும் பிரபலமான ஜி முத்துவுக்கு ஒரு சில படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது.
Hi.
மேலும் அதிர்ஷ்டமும் அவர் வீட்டுக்கே தேடி போனது. பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் ஆறு நிகழ்ச்சியில் கூட பங்கேற்றார் ஜி பி முத்து. வாழ்க்கையில் தனித்துவமாக எதையோ ஒன்றை செய்து சாதித்து காட்டியிருக்கும் ஜி பி முத்து சமீபத்தில் பன்னிரண்டு ரூபாய் முதல் பதினைந்து லட்சம் மதிப்புள்ள கியா கார் ஒன்றை வாங்கியுள்ளார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கியது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஜி பி முத்து ஆர்வன் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் ஜி பி முத்து திருநங்கை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளாராம். அந்த போஸ்டர் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. பின்னர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் என்ட்ரி கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது சன் டிவியில் டாப்பு குக்கு டூபு குக்கு நிகழ்ச்சியில் வலம் வருகிறார். இவருடைய மனைவியின் பெயர் பட்டம்மாள். இந்த தம்பதிக்கு நான்கு பிள்ளைகள் உள்ளன. தனது குடும்பம் குறித்து தனது யூடியூப் வீடியோவில் கூட ஜி பி முத்து பேசி உள்ளார். ஜி பி முத்துவின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இவருடைய சொத்து மதிப்பு சுமார் ஐம்பது லட்சம் முதல் ஒரு கோடி ரூபாயில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய யூடியூப் வருமானம் மட்டும் மாதம் இரண்டு லட்சம் என்று தகவல்கள் வெளியாகி உள்ளது.